நீண்ட காலமா வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் அனைத்திலும் தினமும் பனிரெண்டு மணி நேரம் முதல் பதினெட்டு மணி நேரம் வரை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மக்கள் முதன் முதலா பதினெட்டாம் நூற்றாண்டுல மாற்றி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நிர்வாகங்களும் மேல்தட்டு மக்களும் அரசும் தம்முடைய பணியாளர்களை வேலை செய் வேலை செய் அப்படின்னு வேலை வாங்குவதால யாருக்கு பலன் அப்படின்னு யோசிச்ச மக்கள் தொடர் உழைப்ப மறுப்போம், அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் அவர்கள் எழுதிய பொது உடைமை அறிக்கையை பின்பற்றி உலகெங்கும் குறிப்பா England, France, Germany, America, Russia ஆகிய நாடுகள்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல தங்களுடைய பதினெட்டு மணி நேர வேலை நேரத்தை குறைப்பதற்காக போராடத் தொடங்கிய தொழிலாளர்கள் ஒரு கட்டத்துல அதை எட்டு மணி நேர இயக்கமா மாத்துனாங்க. அதாவது எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர வாழ்க்கை அப்படின்றத சட்டமயமாக்கப்பட வேண்டும் அப்படின்னும் அது உலகம் முழுவதும் அனைத்து உழைக்கும் வர்க்கத்தினரையும் சென்றடைய வேண்டும் அப்படின்றத தங்களுடைய கோரிக்கையா வலியுறுத்தி அமெரிக்க தொழிலாளர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே ஒன்று அன்னைக்கு சிகாகோ நகரினுடைய ஹே மார்க்கெட் வளாகத்துல பெருந்திரளா கூடுனாங்க. அவர்களை அடக்க இலினாய்ஸ் தேசிய படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூடு, அதை தொடர்ந்த வெடிகுண்டு தாக்குதல், அதுல உயிரிழந்த தொழிலாளர்கள் அப்படின்னு மாறியது இந்த ஹே மார்க்கெட் அடக்குமுறை. மே ஒன்று அன்னைக்கு பற்றிய அந்த தீ பிற்பாடு உலகெங்கும் வேகமா பரவுச்சு. அமெரிக்காவை தொடர்ந்து உலகெங்கும் வலிமையோடு நடந்த தொழிலாளர்களினுடைய போராட்டங்கள், அது வென்றெடுத்த வெற்றி அப்படின்னு உண்மையில ஒரு வலிமை மிகுந்த வரலாற்றினுடைய இனிப்பான முடிவு தான் இந்த மே தினம். அத்தனை இழப்புக்கு பிறகுதான் அவர்கள் அடிமை ஸ்தானத்துல இருந்து உழைப்பாளிகள் ஆனாங்க. ஆக தினமும் பதினெட்டு மணி நேரம் வர உழைத்த உழைப்பாளிகள் எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு உழைப்ப மறுத்த தினம்தான் இந்த மே தினம் அப்படின்றதும் அந்த வெற்றி தான் இன்றைய மே தின கொண்டாட்டங்களாகவும் இருக்கு. இந்தியாவில் முதன்முறையா உழைப்பாளர்கள் தினம் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர் அவர்களுடைய தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னை மெரினா கடற்கரையில தான் கொண்டாடப்பட்டது. இதை நினைவு கூற வகையில நிறுவப்பட்டது தான் உழைப்பாளர்கள் சிலை. உழைப்பினுடைய வண்ணம், உழைத்து இறுகிய உடல், பாறாங்கல்ல நகர்த்தி உழைத்தபடி உறைந்து நிற்கக்கூடிய மனிதர்கள், இதுதான் மெரினாவில் உழைப்ப முழங்கியபடி நிற்கக்கூடிய தொழிலாளர் சிலையினுடைய தோற்றம். பிரிட்டிஷ் இந்தியாவின் வங்காளத்தை சேர்ந்த தேவி பிரசாத் ராய் சௌத்ரி அவர்கள் தான் இந்த சிலையை வடிவமைச்சாரு. வெண்கலத்தாலான இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அப்போதைய ஆளுநராக இருந்த விஷ்ணுராம் மேத்தி என்பவரால தான் திறந்து வைக்கப்பட்டது. உலகில உழைப்ப பறைசாற்றி நிற்கக்கூடிய சிலைகள்ல மெரினாவினுடைய உழைப்பாளர் சிலையும் கவனிக்கத்தக்கது.
அதீத உழைப்பை மறுத்த பின்னாடி தான் தங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்ச உழைப்பாளர்கள் அந்த ஓய்வுல யோசிக்க ஆரம்பிச்சு அதை செயல்படுத்தும் போது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயர்வதையும் தம்முடைய வாழ்வு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதையும் உலகெங்கும் உணரத் தொடங்கினாங்க. ஆயிரம் தொழில் செய்திடுவீரே பெரும் புகழ் நுமக்கே இசைக்கின்றேன் அப்படின்னு மகாகவி போற்றக்கூடிய உழைப்பாளிகள் அனைவரும் அடுத்த கட்டத்தை அடைய இந்த உழைப்பாளர் தினத்துல வாழ்த்துறோம்.